அந்த நதிக்கு கரைக்கு பக்கத்தில் அமர்ந்து பூஜைகள் மேற்கொள்வது. அப்படி இருந்தா நம்ம இல்லம் சுபிட்சமடையும், ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும். நீர் எப்படி புனிதத்துவம் வாய்ந்ததோ, நீர் எப்படி நம் பாவங்களை எல்லாம் அழிக்க வல்லதோ, அது மாதிரி பாவங்களை அழித்து புண்ணியத்தை தரக்கூடிய aadipperukku அப்படிங்கிற அந்த அற்புதமான நாளில் சித்ரான்னங்கள் அப்படிங்கிற விஷயத்தை படைப்பது. சித்ரான்னங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வழக்கமா எல்லா வழிபாடுகள்லையும் எல்லா பண்டிகை நாட்களிலும் இலை போட்டு பொரியல், கூட்டு, சாம்பார், மோர் குழம்பு, ரசம் அப்படின்லாம் வச்சு வடை பாயசம்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் aadipperukku நாள்ல நாம செய்யற சித்ரான்னங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை.